Да, நீர் நிறேன்

the time i'm about to ஆர்மண்ட் எதுக்கு அம்மா அக்கேற வந்துட்டு சா குடங்க கி திரி பா சக்லி திந்து ஆத்து படு நானா டெபிட் தரேன் தடு டெபிட் தந்து நானா சா மடக்கணும் பிடாடி ஊர் பிடாடி இஷ்டத்து நம்ம அடி கண் காணாதல நோடிக்கிய அம்மா சா மடக்கணும் தவரே நாக ஹரே ஹெழுதற கர தான் ஜெயமா ஏன் மடக்க தேவா ஜெயமா சுபம் பந்தன இது ஏனர வட்ட நம்ம நாக மடக்க கட்டறனோடு ஓ அஸ்லி படுதா படுதா திக்கி மூஞ்சி பந்தா படுதா ஆடுங்க ஏன் மடா தெரியே தெரியாதற வந்தா ஹுடுக்கொண்டு இது நான் சசி வந்து கண்டித்து கட்டிடங்கள் கட்டிடங்கள் சுமார் எது அக்கவுண்டின் தரப்புடன் கரியாட்டியிடம் கேலி மாடிகளின் அர்த்தம் அடிக்கடியே மாடிகள் பிக்ஸ்மார்ட் <laughs> இதுக்கு மணித அவங்க அடவாய்த்து அதன்படி